என்ன பண்ண போகிறோன்னா இடியாப்பத்துக்கு மாவு புளிய போகிறோம். புளிஞ்சிட்டோம். கொஞ்சம் ரிஸ்க்கு தான் பார்த்துருங்க. இதெல்லாம் வைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஒரு ஆள் கொஞ்சம் ஹெல்ப்பராக இருந்துச்சுன்னா ஒரு ஆள் புழிஞ்சு தரவும் ஒரு ஆள் அடுப்பில் எடுத்து வைக்கவும் நல்லாயிருக்கும். என்ன என்ன செய்கிறது, நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட வேண்டியதுதான். இப்போ நம்ம இதில் புளியலாம். இது கரெக்டாக மூடு இல்லைன்னா ஓப்பன் ஆகிட்டே வரும் பார்த்துருங்க. அதனால் நம்ம கரெக்டாக டைட்டாக மூடிக்கணும். இதை தான் சந்தகம்னு செஞ்சு விற்கிறாங்க. புரியுதாங்க? அவ்வளோதாங்க, முடிஞ்சாச்சு. நம்ம அடுப்பில் எடுத்து வைக்கலாம். ஓகேங்களா? எங்கள் ஊரில் வந்து இதில் என்ன செய்வாங்கன்னா தேங்காய் பால் வைக்க மாட்டோம். இதில் நாங்கள் மேலாலேயே தேங்காய் போட்டுப்போம். சரியா? கொஞ்சமாக தேங்காய் எடுத்துகிட்டு வரலாமா? இது கொஞ்சம் வித்தியாசம். தேங்காய் பால்னா நிறைய போடணும் பார்த்துருங்க. இதுனா கொஞ்சமாக, இதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம், அவ்வளோதான். அப்புறம் வந்து இந்த இதையும் மேலே தூக்கி வச்சிருக்கேன். இதுலேயும் அப்படி தான். ஆனால் இதுக்கு தேங்காய் அதிகமாக செலவாகும். இப்படி வச்சு சக்கரை வச்சு சாப்பிட்டா அது வேறு லெவல். சிலவங்க தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடுவாங்க. அப்பவும் கூட நல்லாயிருக்கும். மூடி வச்சுக்கலாமா? அடுப்பில் வச்சாலே அது ஒரு தனி இதுதாங்க. ரொம்ப நாளாட்டு இனி அவங்க ஊருக்கு போனால் செஞ்சு குடிக்க முடியாது. ரொம்ப நாளாக நினச்சி வச்சுருந்தது. அன்றைக்கி பச்சரிசி இருந்தால் சரி போடலான்னு போட்டோம். பார்த்தீங்கன்னா அந்த மாவை அடைக்கணும்.
அது இவ்வளோதான் நிற்கும். இவ்வளோத்தை வச்சு அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். சரிங்களா? இவ்வளோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் நம்ம உறவுகள் வந்துருச்சு பாருங்க. முன்னோர்கள் வந்துட்டாங்க பாருங்க. எங்கள் அண்ணன் வந்துருக்காங்க காலையிலே சாப்பிட்றது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னா இடியப்பம் ரெடி ஆகிட்டுருக்கு, சாப்பிடலாம். ஓகேங்களா? நீங்கள் தேங்காய் எடுத்துகிட்டு போயிருவீங்களோ? தேங்காய் திருவ சொன்னதுக்கு எப்படி திருவி வச்சுருக்காங்க நம்ம வீட்டில் உள்ளது. வாங்க மக்களே, இடியப்பம் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிரும். இதுக்கு நம்ம வந்து சர்க்கரை நல்லாயிருக்கும். சிலவங்க ஆட்டுக்குழம்பு, ஆட்டுக்கால் சூப், ஆட்டுக்கால் பாயான்னு சொல்கிறாங்கல்ல, அது நல்லாயிருக்கும். வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள் மக்களே. ரொம்ப நாளாக நானும் 2 வருஷம் ஆக போகுது, இன்னுமே நம்ம இது மானிட்டேஷன் பண்ணலை. நீங்கள் எல்லாம் கொஞ்சம் முயற்சி பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, பாய். நம்ம இடியப்பம் வாங்க சாப்பிடலாம். ஓகேங்களா? பாய்.